வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே கரந்தையடி பயிற்சி கழகம் நடத்திய எட்டாம் ஆண்டு அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள இடையன் பட்டியான்பட்டி வ உ சி திடலில் நடைபெற்ற கரந்தையாடி அங்கு அரங்கேற்ற விழாவிற்கு பேரரசன் கருத்தக்கண்ணு பூசாரி ஆசியுடன் ஆதவன் கல்லூரி சேர்மன் ஆறுமுகம் தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினராக நான்காம் தலைமுறை சிலம்பு ஆசான் சிலம்பம் அகாடமி மதுரை மணிகண்டன், தேசிய விருது புலித்தேவன், இலவச சிலம்பு பயிற்சி பள்ளி சின்னமனூர் தேனி ரத்தன் வேல்பாண்டியன், சர்வதேச அளவில் அஞ்சு கருப்பு பட்டயம் வென்ற கலைத்தாய் சிலம்பு பயிற்சி பள்ளி ஈரோடு பெருமாள் என்ற சிலம்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிலம்பு பட்டதாரி ஆதித்த கரிகாலன், தற்காப்பு பயிற்சி கூடம் சேலம் அண்ணாமலை, ஜேசிஐ தலைவர் மணப்பாறை டவுன் சிவா, மணவை இலக்கிய வட்ட தலைவர் வழக்கறிஞர் தமிழ்மணி, பிஎன்ஐ தலைவர் J J agri power tools நிறுவனர் ஜெரால்டு ஆண்டனி ததேயு, அரிமா சங்க தலைவர் பிரவீன்குமார், மணவை குற்றாலம் நிறுவனர் ஓவியர் பாங்கராஜ், இளங்கோ மன்றம் ஒருங்கிணைப்பாளர் பாரதி கனகராஜ், பதிவாளர் ஆய்வாளர் வெளியீடு சேகவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இளங்கோ மன்றம், செங்காத்தாள் சோழன் பதிப்பகம், இளைஞர் நற்பணி மன்றம், பயணங்களில் காதலன், பெற்றோர்கள், சான்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.